இந்த காணொளி ஒரு மிக முக்கியமான ஒரு காணொளியாக இருக்க போகின்றது. குறிப்பாக கனடாவிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான தகவலை சொல்வது போன்று இருக்கும். அதே மாதிரியாக உள்நாட்டில் இருப்பவர்களுக்கும் கூட, குறிப்பாக எப்படியாவது வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் இருப்பவர்களுக்கு வந்து இது நிச்சயமாக ஒரு பயனுள்ள காணொளியாக இருக்கும். அப்படி என்ன விடயத்தை சொல்ல போகின்றேன் என்கின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த இரண்டு விடயங்களையும் தாண்டி இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தினை பற்றி நான் பேச இருக்கின்றேன். அது என்ன என்பதை வந்து அறிய இந்த காணொலியை முழுவதுமாகவே பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் சங்கவி. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸாக வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோமானால் உங்களுக்கு தெரியும், தற்பொழுது புலம்பெயர்ந்து பலர், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் என்றதையும் தாண்டி தமிழ்நாட்டில் இருந்தும் சரி அல்லது வேறு வேறு பிரதேசங்களில் இருந்தும் சரி பலர் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக கனடாவுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை என்றது வந்து உண்மைக்குமே அதிகமாகவே இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது கனடாவில் வந்து ஒரு புதிய ஒரு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறதாக கனடா அரசு தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கனடா தன்னுடைய பொருளாதார புலம்பெயர்தல் கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துறதுக்காக 2025ஆம் ஆண்டுல பொருளாதார இயக்க பாதைகள் முன்னோடி திட்டம், அதாவது EMPP அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய எக்கனாமிக் மொபிலிட்டி பாத்வேஸ் பைலட் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு திட்டத்துல இருந்துதான் புதிய ஒரு திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. அதாவது அது இனிமேல் தான் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றது. இந்த ஒரு முயற்சியினுடைய, அதாவது புதிதாக அந்த ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்துகின்ற அந்த ஒரு முயற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இடம்பெயர்ந்து அங்கு இருக்கக்கூடிய தனிநபர்கள் அல்லது அங்கு இருக்கக்கூடிய திறமையான அகதிகள் போன்றோர் வந்து அங்கு நிம்மதியாக வாழுறதுக்கும் அதே சமயம் அவர்கள் அங்கு சுதந்திரமாக வேலை செய்யறதுக்கும் ஒரு நிலையான பாதையை வழங்குறது தான் இதனுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அதாவது வேறு வேறு நாடுகள்ல இருந்து அங்கு இடம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறார்கள். அதாவது சட்ட ரீதியாக அவர்கள் ஒரு முறையின் கீழ் அங்கு சென்று அங்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் வந்து இடம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள். அதே சமயம் அகதிகள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் வந்து சட்டவிரோதமாக பயணித்தோ அல்லது வந்து வேறு வேறு விசாக்களினூடாக சென்றாலும் சரி அவர்கள் அங்கு வந்து அகதி உரிமையை கேட்டு அவர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே அப்படியான நபர்களும் சரி அங்கு சுதந்திரமாக வாழ வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு திட்டம் ஒன்று நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அதுவுமே அனைவருக்குமே நிலையான ஒரு விடயமாக இருக்க வேண்டும் என்றுதான் அரசாங்கத்தினுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அதன்படி இந்த ஒரு அறிவிப்புன்றது வந்து 2025ஆம் ஆண்டு மற்றும் 2026ஆம் ஆண்டுக்கான கனடாவினுடைய புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பின், அதாவது IRCC-யினுடைய திட்டத்தில் வந்து அவர்களுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கின்றன. அந்த திட்டத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த ஒரு முயற்சியை கொண்டு வர இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் என்ன திட்டத்தினை இவர்கள் அறிமுகப்படுத்த இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு முழுமையான விவரத்தை இன்னமுமே அவர்கள் வெளியாக்கவில்லை. மாறாக இந்த நபர்களுக்கு எல்லாமே பயன்படுகின்ற வகையில் ஒரு புதிய திட்டத்தினை ஒன்றை நாங்கள் கொண்டு வர போகின்றோம் என்கின்ற ஒரு அறிவித்தலை தான் அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. ஆனால் அதனுடன் பின்னி பிணைந்ததாக இன்னும் ஒரு விடயத்தினையும் சொல்லியிருக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு அந்த திட்டத்தை பற்றிய முழுமையான விவரங்களை நாங்கள் சொல்லாவிட்டாலும் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே ஏற்கனவே இருக்கக்கூடிய EMPP-யினுடைய திட்டம் வந்து காலாவதியாக கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அந்த ஒரு திட்டம் வந்து காலாவதி ஆகிறதுக்கு முன்னதாகவே இந்த புதிய திட்டமும் அறிமுகப்படுத்தப்படும் என்றதை வந்து அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தில் நான் உங்களுக்கு சொன்னதற்கான காரணம், சொல்ல வந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த திட்டத்தினை பற்றிய முழுமையான விவரங்கள் வெளியாக விட்டாலும் அங்கே இருப்பவர்கள் நிறைய பேருக்கு ஒரு யோசனை இருந்து கொண்டே இருக்கும். நான் இப்பொழுது அகதியாக இருக்கின்றேன் அல்லது இடம்பெயர்ந்து வேறு வேறு விசாக்களினூடாக வந்திருக்கின்றேன், எனக்கு சரியான வேலை அமையவில்லை, என்னால் இங்கு வாழ முடியாமல் இருக்கின்றது, இதற்கு என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஏகப்பட்ட கேள்விகளுடன் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆகவே இப்படியான ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது என்கின்ற ஒரு விடயத்தினை உங்களுக்கு நான் சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அதன் அடிப்படையில் வைத்து இவ்வாறான செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே இதன் அடிப்படையில் வைத்துக்கொண்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களையோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய உரியவர்களை நீங்கள் சந்தித்து அதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் ஏற்கனவே மேற்கொண்டு வைத்திருப்பது இன்னுமே சிறப்பாக அமையும். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து கனடாவிலே இருப்பின் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த இணையவர்களுக்கும் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் உள்நாட்டில் இருந்தால் கனடாவிலே உங்களுக்கு யாரும் தெரிந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த காணொலியை அனுப்பி வையுங்கள். அதே சமயம் மற்றொரு விடயத்தினை சொல்லியிருந்தேன், அதாவது இந்த வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய இளையோர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போகின்றேன் என்று சொல்லி, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தாலியில வந்து 5 லட்சம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அல்லாத புலம்பெயர் தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதற்கான நடவடிக்கை வந்து முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு நிறைய பேர் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் முயற்சி செய்கின்றீர்கள். அதற்கே நீங்கள் என்ன செய்கின்றீர்கள் சொன்னால் ஒரு கட்டத்தில் வந்து சட்டவிரோதமாக சில விடயங்களை நீங்கள் கையாண்டு இறுதியிலே அனைத்தையுமே இழந்துவிட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமையுமே வந்து வருகின்றது. அதன் காரணமாக சரியான ஒரு முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான வாய்ப்புகள் வருகின்ற சமயத்திலே அதனை நான் உங்களுக்கு அறிய தருகின்றேன். அதே சமயம் இந்த ஒரு நடவடிக்கை என்றது வந்து 3 ஆண்டு கால அடிப்படையில வெளிநாட்டவர்களை உள்ளீர்க்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக 2026ஆம் ஆண்டு தொடக்கம் 2028ஆம் ஆண்டுக்கான இடம்பெயர்வு ஒதுக்கீட்டின் மூலமாக அதனுடைய பொருளாதாரத்தை மாற்றும் நோக்கில அவர்கள் இந்த புதிய இடம்பெயர்வு கொள்கையை வந்து வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த 3 ஆண்டுகளுக்கும் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது 2026ஆம் ஆண்டுக்கு 1,64,850 பேரை வந்து உள்ளிருக்கிறதுக்கு யோசித்திருக்கிறார்கள். அதே சமயம் 2027ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் 1,65,850 நபர்களையும், 2028ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் 1,66,850 நபர்களையும் வந்து அவர்கள் பணியாளர்களாக அமர்த்துவதற்கு யோசித்திருக்கின்றார்கள் என்றதை விட முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதற்கான நடவடிக்கைகளையுமே மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இவர்களை எந்தெந்த துறையின் கீழ் தெரிவு செய்ய இருக்கின்றார்கள் என்றால் கட்டுமானம், சுகாதாரம் மற்றும் திறமையான தொழில்களுக்கு என்று சொல்லி ஆண்டுதோறும் 76,850 நபர்களையும், விவசாயம் மற்றும் சுற்றுலாவுக்கு என்று சொல்லி சுற்றுலாத்துறைக்கு என்று சொல்லி 88,000 தொடக்கம் 90,000 தொழிலாளர்களையும், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை பராமரிக்கிறதுக்கு என்று சொல்லி 13,600 14,200 வரைக்குமான தொழிலாளர்களையும் வந்து அவர்கள் எதிர்பார்த்து இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்றது வந்து எல்லாருக்குமே வெளிநாடு செல்ல வேண்டும், ஏதாவது ஒரு நாட்டுக்கு சென்று எங்களுடைய பொருளாதார நிலைமையை சற்று முன்னேற்ற வேண்டும் என்றுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. ஆனால் அந்த தருணங்கள்ல அவர்கள் கொண்டு சென்று அவர்கள் பணத்தை கொடுக்கக்கூடிய இடமோ அல்லது அதற்காக அவர்கள் நாடக்கூடிய இடமோ சில சமயங்களிலே தவறாக தேர்ந்தெடுத்து விடுகின்றார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு அந்த முழு விடயமுமே இழக்கப்படுகின்றது. குறிப்பாக அவர்களினுடைய எதிர்கால நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இல்லை என்றால் அவர்களுடைய பண சேமிப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே இழக்கின்ற ஒரு விடயமாக மாறிவிடுகின்றது. அதன் காரணமாக இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றால், அதாவது இத்தாலியிலே வேலைவாய்ப்பு இருக்கின்றது, அதற்காக இவ்வளவு நபர்களை அவர்கள் உள்ளிருக்கிறதுக்கான நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி நான் சொன்னால், நீங்கள் உடனடியாகவே இதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்ற சமயத்திலே இதற்கென்று சொல்லி நிறைய முகவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களிடம் நீங்கள் சென்று உங்களுடைய பணத்தை கொடுத்து நிறைய பேர் இந்த நிறுவனத்துக்கு உங்களை வேலைக்கு எடுக்கிறார்கள் என்று சொல்லி அனுப்பி வைப்பார்கள். ஆனால் அங்கே சென்றதும் உங்களுக்கு அந்த நிறுவனத்திலே வேலை இருக்காது. இவ்வாறான நிறைய சிக்கல்கள் வந்து இருக்கின்றது. ஆகவே இதற்கு எவ்வாறு நீங்கள் சரியான முறையிலே இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால், இதற்கான ஒரு சரியான வழிமுறை என்றது வந்து இலங்கையினுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தை தொடர்பு கொண்டு அவர்களின் ஊடாக நீங்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்வதனூடாக நிறைய விடயங்களை உறுதிப்படுத்திவிட்டு நீங்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்வதனூடாக நீங்கள் வந்து சட்ட சிக்கல்களுக்குள் அகப்படாமலும் அதே சமயம் உங்களுடைய பணங்களை நீங்கள் இழக்காமலும் இருக்கிறதுக்கான ஒரு முதன்மையான வழியாக இருக்கும். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.